ஒன்பதாம் வகுப்பு சொல்லும் பொருளும். குறம் பள்ளு சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம். துறை, தாழிசை, விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சிதறாத மணி, சீவக சிந்தாமணி என்னும் இரு பொருளையும் குறிக்கும். சிந்து ஒரு வகை இசைப்பாடல். முக்குணம் சத்துவம், ராசசம், தாமசம். சத்துவம் அமைதி, மேன்மை. ராசசம் போர், தீவிரமான செயல்கள். தாமசம் சோம்பல், தாழ்மை. வண்ணங்கள் ஐந்து. வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், விருந்து, இயைபு. வனப்பு அழகு, அம்மை, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன் இழைபு. குந்த உட்கார. கந்தம் மணம். மிசை மேல். விசனம் கவலை. மா வண்டு. மது தேன். வாவி பொய்கை. வளர்முதல் நெற்பயிர். தரளம் முத்து. பணிலம் சங்கு. வரம்பு வரப்பு. கழை கரும்பு. கா சோலை. குழை சிறு கிளை. அரும்பு மலர் மொட்டு. மாடு பக்கம். நெருங்கு வலை நெருங்குகின்ற சங்குகள். கோடு குளக்கரை. ஆடும் நீராடும். மேதி எருமை. துதைந்து எழும் கலக்கி எழும். கன்னி வாளை இளமையான வாளை மீன். சூடு நெல் அரிக்கட்டு. சுரிவலை சங்கு. பகடு எருமைக்கடா. பாண்டில் வட்டம். சிமயம் மலை.